புத்தக பிரியர்களுக்கு வணக்கம். கள்ளிக்காட்டு இதிகாசம் பக்கம் பனிரெண்டு. இன்னொரு செய்தி சொல்றேன் கேட்டுக்க. தலைமாடு கால்மாடா, கால்மாடு தலைமாடா கண்டு இடம் மாறி கிடக்கு. அதான் இந்த முக்கு முக்கியும் ஈத்தெடுக்கல. யாத்தே என்று அலறிய சொட்டையன் எப்படியாச்சும் என் குடும்பத்தை காப்பாத்து பெருசு என்று பதறினான். சொட்டையன் சொன்னது பொய்யில்ல. விவசாய கலாச்சாரத்தில் ஆடு மாடுகள் குடும்பத்தின் அங்கம். பிள்ளைகளைப் போலவே ஆடு மாடுகளுக்கு பெயர் வைப்பதும், தான் பசித்திருந்தாலும் தன் ஜீவராசிகள் பட்டினி கிடக்காமல் பார்த்து கொள்வதும், ஆடு மாடுகள் செத்தால் ஆள் ஆளுக்கு இலவு கேட்பதும் கள்ளிக்காட்டு கலாச்சாரம். பெண்ணுக்கும் பசுவுக்கும் ஒரே நேரத்தில் பிரசவ வலி எடுத்தால் பெண்ணை விடவும் மகிழ்ச்சி தருவது பசுதான். காரணம், ஒரு பெண் பெண் சிசுவை பிரசவித்தால் இடி விழுந்த வீடாகி விடுகிறது குடியானவன் வீடு. அவர்களின் சமூக வாழ்வில் ஆண் வரவு, பெண் செலவு. பசு அப்படி இல்லை. அது காலக்கன்று ஈன்றாலும் கிடரிக்கன்று ஈன்றாலும் வறுமையின் வாசலுக்கு அது வரவுதான். ஒரு மாடு குடும்பங்காக்கும், ஒன்பது மாடு குலங்காக்கும் என்பது விவசாய வாழ்வில் வேரோடிய நம்பிக்கை. ஒரு முருங்கை மரம், ஒரு பசு, ஒரு வெட்டரிவாள் மூன்றும் இருந்தால் எண்பது சதுர அடியில் அறுபது வருடங்களை பத்து மைல் சுற்றளவில் வாழ்ந்துவிட்டு போய்விட முடிகிறது. எப்படியாச்சும் என் குடும்பத்தை காப்பாத்து பெருசு என்று சொட்டையன் சொன்னது பெரிய வார்த்தை இல்லை என்று தெரியும் பேயத்தேவருக்கு. உள்ளங்கால் சுடும் ஓடை மணலில் முக்கி முனகி மூச்சு விட்டு கொண்டிருந்த பசுவின் பிரசவத்துக்கு அடுத்து என்ன செய்வது என்று யோசித்தார் அவர். ஏலே, என் முழங்கை நீளத்துக்கு கயிறு கொண்டாங்கடா என்றார் பசுவை பார்த்தபடி. மொக்கராசும் சொட்டையன் மகனும் ஆளுக்கொரு பக்கம் ஓடி உடனே திரும்பினார்கள் மாட்டின் தாம்பு கயிறுகளோடு. முள்முள்ளாய் இருந்த தென்னங்கயிறுகள் அவை. கொச்ச கயிறு உறுத்துமடா, நூல் கயிறு கொண்டாங்கடா நோடி மகன்களா சீறியது பெருசு. அவ்விடம் அந்நேரம் எங்கு போவது நூல் கயிற்றுக்கு? பசுவின் துயரங்கண்டு மேய்தல் மறந்து நின்ற காராம்பசுவின் மூக்கணாங்கயிறு கழற்றி ஓடி வந்தான் மொக்கராசு.